அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Antony Vincent. இன்றைக்கி நான் உங்ககிட்ட எதை பற்றி பேச வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, டெட் நியூஸை பற்றி தாங்க. அதாவது கடந்த வாரம் நான் வந்து டெட்டை பற்றி ஒரு நியூ ஒரு ஒரு நியூஸ் கொடுத்துருந்தேன் என்னோடய வீடியோவில். இன்றைக்கி அதை பற்றி என்ன பேச வரேன் பார்த்தீங்கன்னா, நம்ம அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஆசிரியர்களுக்கு வந்து அதாவது எம் ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தகுதி தேர்வில் பாஸ் பண்ண ஆசிரியர்களுக்கு வந்து மீண்டும் ஒரு தகுதி தேர்வு அப்படிங்கிறத அறிவிப்பு கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்று இந்த வருடங்கள்லாம் நடந்த தகுதி தேர்வில் தகுதி தேர்வுகளில் இந்த எல்லா ஆசிரியர்களுக்கும் ஒரே ஒரு தகுதி தேர்வு, அதாவது வெயிட்டேஜ் முறை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஃபாலோ பண்ணாங்க. அந்த வெயிட்டேஜ் முறையை வந்து இனிமே உள்ள காலகட்டங்களில் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து ஒரே ஒரு தகுதி தேர்வு தான். அந்த தேர்வில் வெயிட்டேஜ் முறையை வந்து பயன்படுத்தினாங்க. பயன்படுத்தி ஆசிரியர்களுக்கு வந்து பணியிடத்தை நிரப்புனாங்க. இப்போ நிறைய நிறைய பிரச்சனைகள், நிறைய நிறைய கேள்விகள் இதெல்லாம் வந்ததுனால இனிமேல் வந்து இந்த வெயிட்டேஜ் முறையை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழாம் ஆண்டு பாஸ் பண்ண அந்த டெட் ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் மீண்டும் ஒரு தேர்வு வந்து நீங்கள் கட்டாயம் பாஸ் பண்ணி தான் ஆகணும். அப்படி பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்ன செய்வோம், உங்களுக்கு வந்து ப்ரொம் போஸ்டிங் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடந்த டெட்டு தேர்வில் நானும் பாஸ் பண்ண ஒரு ஆள். நானும் ஆங்கில பட்டதாரி ஆசிரியர், ஒரு அரசு பள்ளியில் தான் ஆசிரியராக பயண பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதிமூணு பதினேழுல வந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாத்துக்குமே மீண்டும் ஒரு தகுதி மீண்டும் ஒரு தேர்வு நடத்துறது சொல்லியிருக்காங்க. அதை பற்றி சிலபஸோ அது எப்போ நடத்துவோம் அதை பற்றிலாம் நான் ஒன்றும் டைம் சொல்லலை. உங்களுக்கு எப்படியும் வந்து டூ மந்த்ஸ் இல்லை த்ரீ மந்த்ஸ் உங்களுக்கு டியூரேஷன் கொடுப்பாங்க. ஆனால் இப்போதைக்கு எந்த ஒரு அறிவிப்புமே இல்லை. ஸோ இப்போ கொடுத்த அறிவிப்புப்படி நான் உங்களுக்கு வந்து இதை பற்றி வீடியோ சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷமாக என்னோடய நண்பர்களும் சரி, நிறைய நிறைய ஆசிரியர்களும் சரி, இந்த கணித கணித ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, கம்ப்யூட்டர் டீச்சர்ஸ். ஸோ அவங்களும் நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா பணியிடங்கள் இல்லைன்னு இல்லாமல் பார்ட் டைம் டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி டீச்சர்ஸ் நிறைய பேருக்கு என்ன செய்கிறாங்கன்னா மாணவருடைய நலனை கருதி அவங்களுக்கும் வந்து அரசாங்கம் வந்து என்ன செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ரூபாய்க்கு ஒரு இது நிரந் ஒரு டெம்பரரி டீச்சர்ஸாக வந்து ஃபஸ்ட் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் வந்து அது கம்ப்யூட்டர் டீச்சர்ஸுக்கு வந்து ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்களாம் சீக்கிரமாக. அதாவது எப்போ வந்து தகுதி தேர்வு இன்னொரு தகுதி தேர்வு இருக்குது, தகுதி தேர்வில் இன்னொரு எக்ஸாம் இந்த எண்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர்களுக்கு எப்போ நடத்துகிறாங்களோ அதே மாதிரி கணித ஆசிரியர்களுக்கும் ஒரு ஒரு பரீட்சைகள் ஒரு எக்ஸாம் இருக்கலாம். இல்லைனா அந்த டெம்பரரி டீச்சர்ஸோ இல்லை இது ஏதாவது வேறு மாதிரி ப்ரொமோஷன் கொடுக்க போகிறாங்களோ இல்லையோ அப்படிங்கிறத பற்றி இன்னும் ஒரு அறிவிப்பும் இல்லை. ஸோ உங்ககிட்ட இப்போ என்ன சொல்ல வரேன்னா, வெயிட்டேஜ் முறை கிடையாது. அந்த எண்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர்கள் பதிமூன்று மற்றும் பதினேழாம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு மீண்டும் ஒரு தேர்வு. அதனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஏற்கனவே நீங்கள் பயன் என்ன செஞ்சிருப்பீங்க, ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உதாரணத்துக்கு நான் உங்ககிட்ட ஒரு சின்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்து சாரி ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பயன்படுத்தி, அதாவது சோஷியல் படிக்கிற எல்லாத்துக்கும், அதாவது தமிழ் மற்றும் ஆங்கிலம் இந்த மாதிரி ஆர்ட்ஸ் குரூப் படித்தவங்களாம் வந்து நினச்சிங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள சமூக அறிவியல் பாடங்கள் எல்லாத்தையும் நல்லா தெளிவாக பயன்படுத்திக்கோங்க. படிக்கும் போதே வந்து நல்லா கரெக்டாக எழுதி படிங்க. ஸோ இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு நான் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இப்போதைக்கு இந்த அறிவிப்பு வெயிட்டேஜ் முறை ரத்து, நீங்கள் இன்னொரு பரீட்சைக்கு தயாராக இருங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு ஒரு தெரிவிக்க தான் இந்த வீடியோ பயன்படுத்துகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.